Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, வைஷுமாவை ஹாப்பியாக வச்சுக்க நான் ஒரு இது பண்ணியிருக்கேன். பாப்பா இன்னைக்கு காலையிலேருந்து ரொம்ப டல்லா இருக்கா, என்ன பண்ணாலும் சிரிக்க மாட்டேன்றா. பட்டா சிரிடா பட்டு, அவ்வளோதானா அவ்வளோதானா? சரி, இப்போ வந்து நான் பாப்பாவுக்கு பிடிச்ச விஷயம் பண்ணியிருக்கேன், அது என்னன்னு சொல்லி போய் இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பாப்பாவுக்கு பிடிச்ச ஐஸ் வாட்டர் கொடுத்துடலாம். ஐஸ் வாட்டர் குடிங்க, கையெடு. பாப்பாவுக்கு ஐஸ் வாட்டர் கொடுக்குறீங்க, சளி பிடிச்சிக்கன்னு யாரும் தப்பா நினைக்காதீங்க. இந்த வெயிலுக்கு வந்து பாப்பா சில்லுன்னு குடிச்சா ஹாப்பியா இருக்கா. போதுமா வைஷு? வாங்க என்ன பண்ணிருக்கேன்னு போய் பார்க்கலாம். பட்டு போலாம். கிளாஸ் வச்சிருமா. உக்காந்துக்கிறியா? உக்காந்துக்கிறியா? இதுதான் பாத்தீங்கன்னா பாப்பாக்காக நாங்க பண்ணிருக்க விஷயம். நான் உட்காந்துக்கிட்டேன், நான் உட்காந்துட்டு உட்கார வைக்கிறேன். எம்மா Vaishu, பட்டு ஹாப்பியா? ஹாப்பியா? கங்கா பாரு, கங்கா கூப்பிடுமா. Vaishu ஹாப்பியா? அம்மா புடவை கிளியா இருந்தா போதும். சிரிடி தங்கம், சிரிடா பட்டு, அண்டா பட்டு டல்லா இருக்கிற. பட்டு ஹாப்பியா? ஏ Vaishu ஹாப்பி ஆயிட்டா. ஜாலியா படுத்திருக்கா Vaishu. எங்க படுத்திருக்கமா? மரத்துக்கடியில. வாவ் Vaishu, சிரி வைஷுமா. ஐ நண்டு ஊர்து நரி ஊர்து நாலு காலு பூச்சி வருது கிச்சு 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 கிச்சு. நண்டு ஊர்து நரி ஊர்து நாலு காலு பூச்சி வருது கிச்சு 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 கிச்சு. நண்டு ஊர்து நரி ஊர்து நாலு காலு பூச்சி வருது கிச்சு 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 கிச்சு. நான் நினைச்ச மாதிரியே பார்த்தீங்கன்னா வைஷுமா வந்து ஹாப்பி ஆயிட்டா. அவ்வளோதான். எனக்கு வந்து எப்பயுமே வைஷுமா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். வைஷுமா ஹாப்பினா நானும் ஹாப்பி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேற ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாருமே சந்திக்கிறேன். Tata, bye bye.